ஹெல்தி வெர்ஷனில் ட்ரெடிஷ்னல் ரெசிபி தேங்காய் பால் குணுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் உளுந்து, கால் கப் அரிசி, கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரை முடி தேங்காய், ஒரு ஏலக்காய், ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா துருவிட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மிச்சம் இருக்கிற தேங்காயில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு திக்கான தேங்காய் பாலை எடுத்துக்கலாம். ஊற வச்ச உளுந்த தண்ணியை வடிச்சிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். துருவி வச்சிருக்கிற தேங்காவும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றி ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து கையால் நல்லா அடிச்சு எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்மூத்தான பேட்டராக கிடைக்கும். கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி சூடானதும் இந்த மாதிரி கரண்டிலையும் எடுத்து ஊற்றிக்கலாம். இல்லைனா கையில் எடுத்து ஊற்றி குட்டி குட்டி பால்ஸாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். போட்ட உடனே திருப்பிடாமல் ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி எண்ணெயை தெளிச்சு விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா செவந்து வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது அப்படியே கூட சாப்பிடலாம். தேங்காய் பாலில் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி ஏதாவது ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் பாலை ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். வாய்ப்புண் வயிற்று புண்ணை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணும். ரீல்ஸை மறக்காம சேவ் அண்ட் ஷேர் பண்ணுங்க. பேஜ் மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.